ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஆஃபீஸ் கிளீனிங் ஒர்க்குக்காக ஒருத்தரை கூப்பிட்டுருக்காங்க. அவரை கூப்பிட்டு தர தொடச்சு காட்டுங்க அப்படிங்கிறாங்க. அவரும் நல்லா க்ளீன் பண்ணி காட்டுறாரு. ஸோ உங்களுக்கு ஒரு சின்ன இன்டர்வியூ இருக்குது, உங்களோட இமெயில் ஐடி சொல்லுங்க அப்படிங்கிறப்ப எங்கிட்ட இமெயில் ஐடிலாம் எதுவும் இல்லை அப்படின்னா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனிக்கு வரீங்க, ஒரு இமெயில் ஐடி கூட உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. ரொம்பவே இவளுக்கு கவலையா வந்தவர் ஒரு வெளியில வந்து கொஞ்சம் காசு வச்சுட்டு பக்கத்துல ஒரு வெஜிடபிள் ஷாப் போய் கொஞ்சம் ஜாமானெல்லாம் வாங்கிட்டு வந்து பக்கத்துல இருக்க அப்பார்ட்மெண்ட்டுக்கெல்லாம் சேல் பண்றாரு. நல்ல லாபம் வருது. திருப்பி மறுபடியும் அதை லாபத்துல காய்கறிகள் வாங்கி மறுபடியும் சேல் பண்றாரு. கொஞ்ச நாள்லயே பெரிய வியாபாரியா மாறிடுறாரு. பக்கத்துல இருக்கிற பேங்க்குக்கு பாத்தீங்கன்னா அக்கௌண்ட் ஓபன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அங்கேயும் மேனேஜர் வந்து மெயில் ஐடி கேட்கிறாரு. அப்பவும் இவர் என்ன சொல்றாரு, என்கிட்ட மெயில் ஐடிலாம் எதுவும் இல்லை அப்படிங்கிறாரு. இந்த காலத்துல மெயில் ஐடிலாம் இல்லாம இவ்வளோ முன்னேறி வந்திருக்கீங்களே அப்படின்னு சொல்லி அவர் ரொம்பவே ஆச்சரியப்படுறாரு. அதுக்கு அவர் சொல்றாரு, அதெல்லாம் தெரிஞ்சிருந்தா இந்நேரம் நான் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனில தர தொடச்சிட்டு இருந்திருப்பேன் அப்படிங்கிறாரு. வாய்ப்புகள் விலகும்.